யதார்த்தமாக மதிய நேரத்தில் வெளியே எழுந்திரிச்சு வந்து பார்த்தோம். வெயில் பயங்கரமாக அடிக்கிறதுனால பசுந்தீவனம் எல்லாமே இந்த மாதிரி நல்லா காஞ்சு போச்சுங்க. நல்லா பச்சையாக இருந்த தட்டைகளுக்கே இந்த நிலமைனா அந்த தட்டைகளுக்கு நடுவில் வேற நம்ம நாலஞ்சு செடிகளை வச்சிருந்தோம். அந்த செடிகள் வாடி போயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தேன். நல்ல வேலைங்க, செடி எதுவுமே வாடவே இல்லை. நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி செழிப்பாவே இருந்தது. இதுக்கப்புறம் ஃபுல்லாவே வெயில் காலம் வந்துருச்சு. எந்த அளவுக்கு வெயில் அடிக்குதோ அந்த அளவுக்கு செடிகள் எல்லாமே சீக்கிரமா வாடி போயிடும். முடிஞ்ச அளவுக்கு அந்த செடிகளுக்கு தண்ணி ஊற்றி அப்பப்போ பராமரிச்சுட்டே இருக்கணுங்க. அப்போனா தான் அந்த செடிகளை காப்பாற்ற முடியும். இந்த செடிகளை நம்ம தோட்டத்தில் நட்டு வச்ச புதுசுல தினமும் ஒரு டைம் அந்த செடியை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேங்க. புதுசா துளிர் விட்டுருக்கா இல்லையான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த செடிகளை நீங்க பாக்குறப்போ அதுல நம்ம எதிர்பார்த்த மாதிரியே நிறைய துளிர்கள் விட்டுருக்கு. அதை பாக்குறப்ப ரொம்ப ஹாப்பியா இருந்ததுங்க. நீங்க வேணா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்க வீட்டுல மரக்கன்று இல்லைன்னா இந்த மாதிரி பூஞ்செடி ஏதோ ஒரு செடி நட்டு வச்சுட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பாக்குறப்போ இந்த மாதிரி துளிர் இல்லைன்னா பூ பூத்திருக்கிறத பாக்குறப்போ எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும் தெரியுமா? இந்த வீடியோ பாக்குற நிறைய பேத்துக்கு அந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கும். மறக்காம யார் யாருக்கெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த செடிகளை நம்ம தோட்டத்துல ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு நட்டு வச்சோம். அதுல இருந்து இன்ன வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்றரை மாசம் கிட்ட ஆக போகுது. இந்த செடிகளை பாத்தீங்கன்னா இப்பதாங்க புதுசா துளிர் நிறைய வருது. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு ஆட்டுக்குட்டிங்க வேற அந்த செடிகளை கடிச்சு வச்சிருச்சு. அதனால இது துளிர் வருமா வராதான்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்திலே இருந்தேன். நல்ல வேளை நல்லா செழிப்பா வந்துருச்சுங்க. அப்புறம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வயலோட ஓரம் மரங்கள்ல கொஞ்சம் காய்கறி செடிகள் அப்புறம் பூஞ்செடிகள் எல்லாமே நட்டு வச்சிருந்தோம். இந்த செடிகளுக்கும் தண்ணி போற மாதிரி கொஞ்சம் வாய்க்கால் வெட்ட வேண்டியது இருக்கு. முன்னாடிலாம் இந்த செடிகள் எல்லாத்துக்குமே நம்ம பசுந்தீவனத்துக்கு தண்ணி பாயும் போது இந்த செடிகள் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா தண்ணி பாஞ்சிக்கும். இப்ப பசுந்தீவனம் எல்லாத்தையுமே ஆடு மாடுகளுக்கு அறுத்து போட்டாச்சுங்க. அதனால வயல்ல எதுவுமே கிடையாது. அதனால அந்த செடிகள் எல்லாத்துக்குமே தனியா ஒரு வாய்க்கால் போட்டு அதுக்கப்புறமா தாங்க தண்ணி பாய்ச்சி ஆக்கணும். நம்ம வயலோட ஓரங்கள்ல கரும்பு நட்டு வச்சிருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? அந்த கரும்பு வரைக்குமே நம்ம தண்ணி போற மாதிரி வாய்க்கால் இருக்கு. அந்த கரும்புல இருந்து அந்த செடிகளுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வாய்க்கால் கிடையாது. அதனால நானும் மண்வெட்டி எடுத்துட்டு வந்து வாய்க்காலை வெட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. அந்த செடிகள் எல்லாத்துக்குமே தண்ணி போற மாதிரி வாய்க்கால் வெட்டியாச்சுங்க. அப்புறம் அந்த செடிகளை நட்ட புதுசுல கொஞ்சமா எருவு சத்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் இன்ன வரைக்குமே ஒரு டைம் கூட அதுக்கு சத்து கொடுத்ததே கிடையாதுங்க. அதனால செடிகளோட வளர்ச்சிக்கு நம்ம உரங்களும் கொடுக்க போறோம். நான் உரங்களுக்காக அந்த மாதிரி இயற்கையான மாட்டு எருவுகளை தான் சூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம கும்பலா அந்த மாட்டு எருவுகளை கொட்டி வச்சிருக்கோம்ல, அதோட அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா நல்லா மக்கி போயிருக்கும். அந்த மக்கி போயிருக்க எருவுகளை செடிகளுக்கு உரமா கொடுத்தோம் அப்படின்னா நல்லா செழிப்பா வளர்ந்து வரும், சத்தும் நிறைய கிடைக்கும். இந்த மாட்டோட எருவுல பார்த்தீங்கன்னா நிறைய இலைச்சத்து இருக்குங்க. அதனால செடியோட வளர்ச்சிக்கு நல்லாவே இருக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க செடி நடுறீங்க அப்படி இல்லாட்டி செடிகளுக்கு உரங்கள் இந்த மாதிரி கொடுக்குறீங்க அப்படின்னா அதை காலையில இல்லை சாயங்கால டைம்ல கொடுங்க. மதிய நேரத்தில் மட்டும் சூஸ் பண்ணி பண்ணிடாதீங்க. செடிகளுக்கு உரங்களா மாட்டு எருவு எல்லாத்தையுமே கொட்டிட்டு அதுக்கப்புறமா பைப் எடுத்து போட்டு செடிகளுக்கு அப்படியே ஜில்லுன்னு நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சாச்சுங்க.
அவ்வளோதாங்க, செடிகள் எல்லாத்துக்குமே ஜில்லுன்னு தண்ணியும் பாய்ச்சியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க.